கனிஷா, இரவு வணக்கம் சிஸ்டர். வணக்கம் வணக்கம். உங்களுக்கும் இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவரும் நலமா சிஸ்டர்? எல்லாரும் நல்லா இருக்காங்க. சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? லைக் போட்டாச்சா? நன்றிப்பா. இங்கு எல்லோரும் நலம் சிஸ்டர். ஓகேப்பா, ஓகே. எல்லாருமே நல்லா இருக்கணும், எப்போவுமே நல்லா இருக்கணும். நன்றி எல்லாம் சொல்லக்கூடாது சிஸ்டர். ஓகே, thank you. ஐயோ, மறுபடியும் நன்றியை சொல்கிறேன்னா. ஓகே ஓகே ஓகே, பாய் சிஸ்டரா, பாய்.
எஸ், யாருப்பா உங்கள் பேர் தெரில. ஹலோ சொல்லியிருக்கீங்க. ஹலோ, ஹாய், வணக்கம். ஹலோ மேடம் சொல்லியிருக்கீங்க. வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?